அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் குலதெய்வம் கோவிலுக்கு உங்களால போக முடியாம தடையா வருதா, அப்போ உங்க வீட்டுல இப்ப நான் சொல்ல போறதை நீங்க பண்ணும்போது கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு நீங்க போக முடியாம இருக்கிற தடை விலகுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ஒவ்வொருத்தருமே கண்டிப்பா மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒண்ணு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு வீடியோவிலையும் அதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? குலதெய்வம் கோவிலுக்கு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒன்னா போய் பொங்கல் வச்சு அர்ச்சனை பண்ணி வழிபட்டுட்டு வாங்க. இதுவே முறையான குலதெய்வ வழிபாடுங்க. குலதெய்வத்துக்கு நேர்த்திக்கடன் வேண்டுதல் ஏதாவது இருந்ததுன்னா கோவிலுக்கு நேரடியா போய் தான் நீங்க செலுத்தணும். அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்கள்ல குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு ஏற்ற நாட்கள்னு சொல்லலாம். குறிப்பா பௌர்ணமி திதி வரக்கூடிய நாட்கள்ல குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. சில குலதெய்வங்கள் பல குடும்பங்கள் ஒன்றா இணைஞ்சு கும்பிடக்கூடிய பழக்கமுடையதா இருக்கும். அப்படி உள்ளவங்க அந்த குடும்பங்களை சேர்ந்தவங்களையும் அழைச்சிக்கிட்டு வழிபடுறது சிறப்பானதா இருக்கும். நம்ம எத்தனை பிரபலமான பெரிய பெரிய கோவில்களுக்கு போய் வழிபட்டாலும், எந்த தெய்வத்தை விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் அந்த தெய்வங்களின் அருள் கிடைக்கணும் அப்படின்னா நாம செய்யற வழிபாடு பரிகாரம் எல்லாத்துக்குமே முழுமையான பலன் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு முதலில் நமக்கு குலதெய்வத்தின் அருளும் நம்முடைய முன்னோர்களின் ஆசையும் இருக்கணுங்க. குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை முதல்ல வணங்கினதுக்கு அப்புறம் தான் மற்ற தெய்வங்களை வழிபடணும். சரி, இந்த குலதெய்வம் அப்படின்றது யார்? தெய்வங்கள்ல ரொம்பவே வலிமையான தெய்வம் குலதெய்வம். குலதெய்வம் அப்படின்றது நமது முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் தான். அந்த புனித ஆத்மாக்கள் தங்களுடைய குலத்தை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமா பேணி காக்கக்கூடிய வல்லமை படைச்சது. எனவேதான் அந்த தெய்வங்கள் குல தெய்வங்கள் அப்படின்னு சிறப்போடு அழைக்கப்படுது. குலதெய்வம் கோவிலுக்கு அடிக்கடி போக முடியலனாலும் மாதத்துக்கு ஒரு முறை அல்லது வருடத்துக்கு ஒரு முறையாவது நீங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும். குலதெய்வங்கள் பெரும்பாலும் கிராமங்களை ஒட்டியே வழிபாட்டு இடங்களை கொண்டிருக்கும். மேலும் குலதெய்வ கோவில்கள் பெரிய அளவுல கோபுரங்களை கொண்டிருப்பதில்லை. சிறிய கோயிலா அல்லது வெட்ட வெளியிலேயே அமைந்துள்ளதா தான் இருக்குங்க. ஆகம முறைப்படி அமைக்கப்படலனாலும் இவை பெரும்பாலும் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கியே அமைஞ்சிருக்கும். வேம்பு அல்லது வில்வ வகை மரங்கள் குலதெய்வ கோயில்கள்ல இடம்பெற்றிருக்கும். சிலரது குடும்பங்கள்ல குலதெய்வம் கோவிலுக்கு போறதுக்கு ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? இதனால அவங்களும் குலதெய்வம் கோயிலுக்கு போறதையே மறந்திருப்பாங்க. வீட்லயே குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிட்டும் இருப்பாங்க. இல்லைன்னா குலதெய்வத்தை மறந்தே போயிருப்பாங்க. இப்படி குலதெய்வத்தை வழிபட மறந்தவர்களுடைய குடும்பத்துல ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். சுப காரிய தடைகள், பண கஷ்டம், குழந்தையின்மை, நிம்மதியின்மை இதெல்லாமே இருந்துகிட்டே இருக்குங்க. இப்படி பிரச்சனை இருக்கிறவங்க, குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாம தடைகளை சந்திக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க வீட்லயே குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வீட்டிலேயே குலதெய்வ வழிபாட்டை செய்யக்கூடிய முறையை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வத்திற்கு உகந்த நாளை இந்த பூஜைக்காக தேர்ந்தெடுத்துக்கோங்க. பூஜைக்கு முந்தைய நாளே வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க. வீட்டுல இருக்கிற குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இந்த பூஜையில ஒன்னா கலந்துக்கோங்க. பூஜையை காலை 6 மணி அளவுல செய்யறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதிகாலை வேளையிலேயே வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில அமர்ந்து தீபம் ஏற்றி வச்சு குலதெய்வத்தை குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபடுவதா நினைச்சு மனசார மனமுருகி வழிபாடு பண்ணுங்க. பூஜை அறையில குலதெய்வத்திற்குன்னு மண் அகல் விளக்குல தனியா ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு ஒரு சொம்புல சுத்தமான தண்ணீரை ஊத்தி அதுல துளசி இலைகளை போட்டு குலதெய்வத்திற்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. முடிஞ்சா குலதெய்வத்திற்கு இஷ்டமான பிரசாதத்தை நைவேத்தியமா வைக்கலாம்.
ஒரு மஞ்சள் நிற துணியில குலதெய்வத்தை வேண்டி உங்களால இயன்ற அளவு காணிக்கையை வைக்கணும். குடும்பத்தில் உள்ளவங்க மூலமா இந்த காணிக்கையை வைக்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. குலதெய்வ கோயிலுக்கு வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடு அப்படின்னு நாம தெய்வத்துக்கிட்ட கேட்கலாம். குலதெய்வ கோயிலுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமையல, எப்போ குலதெய்வ கோயிலுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதோ அந்த சமயம் இந்த காணிக்கையை உண்டியல்ல சேர்த்துடுறோம்னு சொல்லி அந்த காணிக்கையை முடிஞ்சு பூஜை அறையில குலதெய்வ படத்திற்கு முன்பாக வச்சிருங்க. இப்படி வருடந்தோறும் உங்களுடைய குலதெய்வத்திற்கு நீங்க என்ன செய்வீங்களோ அதை மஞ்சள் துணியில வச்சு குலதெய்வத்திற்கு நீங்க செய்யற வேண்டுதல்களை செய்துட்டு தான் நினைச்சு மஞ்சள் துணியை முடிஞ்சு பூஜை அறையில வச்சா போதும், அந்த வேண்டுதல் குலதெய்வத்தை சேர்ந்துடும். விரைவில் குலதெய்வம் கோவிலுக்கு நேர்ல நீங்க போகக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த முறை குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது இந்த மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு வச்சிருக்கிற காணிக்கையை குலதெய்வ கோயில மறக்காம போய் சேர்த்துடுங்க. என்ன சொந்தங்களே, குலதெய்வம் கோயிலுக்கு போகாம தடைகள் வருதா? அந்த தடையை எப்படி நீக்கணும், எப்படி இந்த தடைகள் எல்லாம் நீக்கி நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபடுறதுக்கான வழிகளை வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான வழிபாட்டை மேற்கொண்டுட்டு நீங்க குலதெய்வ கோயில் போயிட்டு வந்த அனுபவங்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.